இந்த குழந்தைகளை எப்படி நாம் வளர்த்தெடுக்க வேண்டும், மார்க்க ரீதியாக, சமய ரீதியாக, சமூக ரீதியாக, நல்லிணக்க ரீதியாக, பிற சமயத்தை சார்ந்த ஒருத்தர் எய்த்தாப்புல வர இல்ல பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னா அவரோடு எப்படி உரையாடுவது, இன்னொரு மதத்தை சார்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க, சமயத்தை சார்ந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா முகத்தை திருப்பிக்கிறதோ இல்ல அவங்க நம்ம மேல தொட்டா ஏதோ ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறதோ தவறான விஷயம் என்பதை எல்லா சமூகமும் சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல நேற்று இங்க பள்ளிவாசலுக்கு போகும்போது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கையை பிடிச்சி பள்ளிவாசலுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. ஏன்னா 9:30 மணி நிகழ்வு போட்டு சரியான நேரத்துக்கு அங்க போயிட்டேன். போன உடனே வாங்க பள்ளிவாசலை பார்த்துட்டு வந்துடலான்னு உள்ள அழைச்சிட்டு போறாங்க. கட கட கடன்னு உள்ள போறோம். எங்க அங்க இமாம் நின்று தொழுகை நடத்துவார்ல, மிம்பர் தானே அந்த இடத்துக்கு போயிருக்கோம். அந்த இடம் வரைக்கும் கொண்டு போயிட்டு அங்க போய் பார்த்துட்டு இறைவனை நினைச்சிட்டு இது இறை வேண்டல் கூடிய இடமாச்சு, நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு இடம், தொழக்கூடிய ஒரு இடம் என்று நினைத்து கொண்டு இறைவனை நினைத்து அங்கிருந்து வெளியில் வந்தேன். உள்ள போகும்போதும் சரி, வெளியில வரும்போதும் சரி, சாமியார் ஒருத்தர் பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டார், பள்ளிவாசல் தீட்டுப்பட்டு விட்டதுன்னு ஒருத்தர் கூட சொல்லல. அங்க அதான் விஷயம், ஒருத்தர் கூட சொல்லல. வேற மதத்தை சார்ந்த ஒருத்தர் பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டார், பள்ளிவாசல் தீட்டுப்பட்டுச்சு, உடனே பூட்டிக்கெல்லாம் கழுவி விடு, கோமியத்தை கொண்டு வந்து தெளிச்சு ஹோமம் பண்ணு அப்படின்னு யாரும் சொல்லல. இதுதான் அங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே இடத்துக்குள்ள வேளாங்கண்ணில இருந்து வந்திருந்த ஃபாதர் வந்திருந்தாங்க. நானும் அவரும் ரெண்டு பேரும் தான் முதல் விழா மலரை வாங்கிட்டோம்.